சிக்கன் சாப்பிட்ட பின்னாடி வர்ற சிரமத்துக்கு ஒரு டிப்ஸுங்க, குரு வித்தை என்னன்னு பார்க்கலாம் வாங்க.
எனதருமை சகோதர சகோதரிகளே, இந்த மாதிரி வயதானவங்க இருக்கிற வீட்டில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமா பாருங்க. அதுக்காக வயது உள்ளவங்களாம் பார்க்க கூடாதுன்னு அர்த்தம் இல்லை, அவங்களும் கவனமா பாருங்க. இன்னைக்கு சின்ன வயசுல இருந்து பெரிய வயசு வரைக்கும் உள்ளவங்களுக்கு மலச்சிக்கல் அப்படிங்கிறது ஒரு பெரும் பிரச்சனையா இருக்குது. அதை தொடர்ந்து இந்த கேஸ்ட்ரிக் பிரச்சனை, டர்ரு புர்ருன்னு காத்து போறது அதை விட பெரும் பிரச்சனையா இருக்குது. அதுவும் சிக்கன் சாப்பிட்டா அது கூட மைதா சேர்த்தி பரோட்டா சாப்பிட்டா வேற லெவல்ல பாதிக்கப்படுறீங்க. நம்ம சிக்கன் குழம்பு வச்சு ஞாயிற்றுக்கிழமை புதன்கிழமை வரைக்கும் 3 நாள் தெறிக்க விடுறோம். அதுல மைதால முட்டை பரோட்டா, அந்த பரோட்டா, சிக்கன் பரோட்டான்னு செய்து காட்டில எப்படின்னா நீ எல்லாம் வாழ்ற, அந்த டிப்ஸ் எங்களுக்கும் சொல்லி கொடுத்தா நாங்களும் ஆசை தீர சாப்பிடுவோம்லன்னு கேட்குறீங்க. அதை ஒவ்வொன்றா உங்க முன்னாடி வச்சுக்கிட்டு இருக்கிறேன். 13 வருஷமா ஆராய்ச்சி பண்ணி இதுக்கு இது மேட்சிங்கா பயன்படுத்தணும், அப்பனா தான் அந்த பிரச்சனையிலேருந்து தப்பிக்க முடியும் நல்லா கண்டுபிடிச்சிட்டு பலன் பெற்றுட்டு உங்க முன்னாடி வைக்கிறோம். தேவைன்னா உங்க சுய விருப்பத்தின் பேரில் பின்பற்றி பலன் பெற்றுக் கொள்ளுங்கள். நானும் சரி, பவுனம்மாவும் சரி. இப்ப பவுனம்மா பவுனம்மாங்கிற ப்ரொஃபைல்லையும் சொல்லி கொடுக்குறாங்க. ஸோ அப்போ அவங்க சொல்லி கொடுக்கல, அங்க இந்த டைலாக் மறந்துட்டாலும் மனசுல வச்சுக்கோங்க. தெளிவா சொல்றேன், மனசுல வச்சுக்கோங்க. நாங்க சொன்னாலும் சரி, பவுனம்மா சொன்னாலும் சரி, உங்க சுய விருப்பத்தின் பேரில் பின்பற்றி பலன் பெற்றுக் கொள்ளணும். யாரையும் நம்ம கட்டாயப்படுத்த போறதுல ஆரோக்கியமான வாழ்வுக்கான அறிவுரையை எங்களுடைய எப்படி சொல்றதுங்க, ஒரு அனுபவத்திலையும் ஆராய்ச்சியிலிருந்து சொல்லக்கூடியது. இப்போ இங்க இருக்கிறது என்னன்னா, இன்னொரு தட்டடுங்க, ஒரு கப்படுங்க. நேத்து காலையில வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ணிருக்கோம், சிக்கன் குழம்பு, சிக்கன் பிரியாணி, சிக்கன் வறுவல், சில்லி சிக்கன் 65. ஓகே, மதியம் சாப்பிட்டோம். மதியம் வந்து சில்லி சிக்கன் 65 இல்லை, மீதி எல்லாம் சாப்பிட்டோம். நைட்டு இது எல்லாமே இருந்தது. பிரியாணி மதியத்தோட தீர்ந்தது. நைட்டு வந்து சாப்பாடு, சிக்கன் வறுவல், சிக்கன் குழம்பு 3 தான். ஸோ இப்போ சாப்பிட்டுட்டு இன்னைக்கு காலையிலையும் சாப்பிட்டாச்சு. இப்போ தொடர்ந்து 4 நேரம் சாப்பிட்டாச்சு. என்னதான் ஆரோக்கியமான மனுஷனா இருந்தாலுமே ஜோலி சாச்சிடும். இந்த தருணத்துல தான் நம்ம உடம்புக்கு நன்மை வைக்கக்கூடிய நுண்ணுயிரிகளை உள்ள கூட்டிட்டு வரணும். நம்ம உடம்புக்கு நன்மை வைக்கக்கூடிய நுண்ணுயிரிகளோட இணைந்து வாழ்ந்தா தான் நம்ம வாழ்க்கை ஆரோக்கியமா இருக்கும். குறிப்பா இளமையா இருக்க முடியும். நல்ல புரதம் கிடைச்சுன்னு சொல்றோம் இல்லைங்களா, அதற்கு கொண்டு வர்றோம். இப்போ நேற்று நைட்டு மிச்சமான சாதத்துல தண்ணி ஊற்றி வச்சு இப்போ பழைய சாதம் உங்களுக்காக பவுனம்மா என்ன பண்ணியிருக்காங்கன்னா சில்வர் பாத்திரத்துல செய்து காமிச்சிருக்காங்க. சில்வர் பாத்திரத்துல செஞ்சுமே அந்த நொர நொறையா இருக்கிறது வந்திருக்குது, நுண்ணுயிரிகள் உருவாகி இருக்குது, நீங்க பாத்துக்கலாம். இப்போ இது வந்து ஒரு ஆளுக்கான மதிய நேரத்துக்கான சாப்பாடுங்க, பழைய சாதத்துல, சரிங்களா? இது கூட இரும்பு கடாயில வறுத்து பொடி பண்ணி வச்சிருக்கிற கல்லுப்புங்க. இப்போ வந்து ஒரு ஆளுக்கு நான் போட்டுக்கிட்டேன், சரிங்களா?
மழை பெய்யறனால பவுனம்மாக்கு ட்ரையல் பார்க்கல நம்ம, அவங்களுக்கு சாதம் வேற, எனக்கு மட்டும்தான். மழை வெளியே பேஞ்சிட்டு இருக்குது, ஆடி மாதம் அசால்ட்டா பழைய சோத்தை சாப்பிட்றேன், எனக்கு ஒன்றும் பண்ணாது. ஏன்னா நேற்று சூடு கொடுத்துருக்குறோம், இன்னைக்கு குளிர்ச்சி கொடுக்குறோம். ஸோ ஒன்றும் பண்ணாது. தொடர்ச்சியாக குளிர்ச்சி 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 கொடுத்தா தான் சளி இந்த ஆடி மாதத்தில் மாட்டுவீங்க மழை காலத்தில். ஸோ நேற்றுலேருந்து இன்னைக்கு காலையில் வரைக்கும் 4 நேரமாக நம்ம சூட்டை தட்டி காய போட்டிருக்கிறோம், அசால்ட்டாக சாப்பிட்ருக்கிறோம், அதாவது சிக்கனை. ஸோ இப்போ என்ன பண்ணுறேங்க, இதோட சேர்த்திக்கிட்டு இது மட்டும் இல்லாமல் சின்ன வெங்காயம் நல்லா பார்த்துக்குங்க, நாட்டு சின்ன வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதுதானுங்க அந்த தீர்வு. இப்போ மதியம் மட்டும் நம்ம என்ன பண்ணுவோம்னா, இந்த சாப்பிட்ற டயத்துக்கு இதை உள்ள லேப்பிடுவோம். 4 நேரம் தொடர்ச்சியாக சாப்பிட்டதுக்கு அப்புறம் ஒரு கேப் கொடுத்து இதை மட்டும் உள்ள அனுப்பிச்சோம்னா ஏற்கனவே உள்ள ஏதாவது செடிஞ்சு இருக்கிறது, சிக்கி இருக்கிறது எல்லாத்தையும் இந்த நுண்ணுயிரி அப்படியே எப்படி சொல்றதுங்க, ஸ்க்ரூ டிரைவர் போட்டு கிண்டி எடுத்துட்டு வெளியே வர்ற மாதிரி பூராத்தையும் எடுத்துட்டு வந்துடும். ஸோ இதை சாப்பிட்டுட்டு அடுத்த பசி வந்ததுன்னா சப்பாத்தியும் சிக்கன் குழம்பு முட்டை கலக்கி, இல்லை பரோட்டா சிக்கன் குழம்பு முட்டை கலக்கி சிக்கன் பரோட்டான்னு எதை வேணாலும் சாப்பிட்லாம். ஸோ அந்த 2 நேரம் சிலருடைய கெப்பாசிட்டியை பொறுத்து அது 4 நேரமாக 2 நேரமானு மாற்றிக்கலாங்க. என்னோட கெப்பாசிட்டிக்கு 4 நேரங்கிறது 6 நேரம் வரைக்கும் போகும். இருந்தாலும் ஓவராக உடம்புக்கு லோடு கொடுக்க வேண்டான்ட்டு நான் என்ன பண்ணுறேன், 4 நேரத்தில் நான் எடுத்துக்கிறேன். பார்க்குறவங்க கொஞ்சம் ரொம்ப இதாக இருந்தாங்க அப்படின்னா 2 நேரத்துக்கு ஒருக்கா இதை போட்டுட்டு மறுபடியும் சிக்கனில் நீங்கள் தொடர்ச்சி சாப்பிடலாம், இல்லை வேறு ஏதாச்சும் ஃபைபர் கண்டென்ட் போகலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ இதை கடைபிடிச்சு பாருங்க. இது செய்யறது திரும்பவும் சொல்கிறேன் எப்படின்னு. பழைய சோறுங்கிறது மதியான சாப்பாடு செய்யணும், அது மண் சட்டியில் செய்யறது சிறப்பு. முடியாதவங்க இந்த மாதிரி சில்வரில் செய்யுங்க, சரிங்களா? எப்படி செஞ்சாலும் கஞ்சி வடிச்சிருங்க. கேஸில் செஞ்சாலும் விறகடுப்புல செஞ்சாலும் மண் சட்டியில செஞ்சாலும் சில்வர் பாத்திரத்தில் செஞ்சாலும் ஏன் ஈய பாத்திரத்தில் செஞ்சாலுமே கஞ்சி வடிச்சிட்டு சாதத்துக்கும் தண்ணிக்கு கரெக்டாக வைக்காதீங்க, கஞ்சியை வடிச்சிருங்க. ஸோ அப்படி செய்த மதிய சாப்பாடு சாப்பிட்டது போக மிச்சமாக இல்லைங்களா, அந்த மிச்சமானதை நல்லா நோட் பண்ணிக்கங்க. நைட்டு சாப்பிட வேண்டிய சூழ்நிலை வந்தாலும் சாப்பிட்டுட்டு, அப்படி இல்லைன்னா அதுக்கப்புறம் இருக்கிற மிச்சம் இருக்கிறத தண்ணி ஊற்றுங்க நைட்டு. ஸோ மதியம் செஞ்சு நைட்டு வரைக்கும் காற்றுல இந்த சாதம் ஊறட்டும், அதுக்கப்புறம் நைட்டிலிருந்து காலையில வரைக்கும் தண்ணியில ஊறட்டும். அப்படி ஊறி வரையில வந்து பார்த்தீங்கன்னா இது அற்புதமாக நுண்ணுயிரிகளை உருவாக்கி நொதிச்சு புளிச்சு நம்ம சொல்ற மாதிரி நேச்சுரல் ஆல்கஹால் வீட்லயே வந்துருங்க. குளிர்காலங்கிறனால காலையில தவிர்த்துட்டு இன்னைக்கு மதியானம் எடுக்கிறோம். ஸோ ரொம்ப குளிரா இருக்குது, அவ்வளோ சீக்கிரம் புளிக்காது, அதனால டைமிங்கை போஸ்ட்பான் பண்றோம். எப்படி கொண்டு வர்றோம், மதியத்துக்கு கொண்டு வந்துட்டோம். இல்லைன்னா காலையிலேயே கூட நான் எடுத்திருப்பேன். வெய்ய காலமாக இருந்தால் காலையில நல்லா புளிச்சிருக்கும். ஸோ மதியம் வரையில ஓவர் பழைய சோறு ஓவர் நுண்ணுயிரையும் உடம்புக்கு ஆகாது. ஸோ அதனால மதியம் எடுக்க மாட்டோம், காலையில் எடுத்துக்குவோம். இப்போ குளிர்காலங்கிறனால மழை வேஞ்சிட்டு இருக்கிறனால மதியம் எடுத்துக்கிறேன், ஓகேங்களா? இப்படி டைமிங் கொடுத்தீங்கன்னா இது இயற்கையான நுண்ணுயிரியை உருவாயிரும்.
ஏன் குறிப்பிட்டு யாராவது கேட்கல பர்டிகுலராக டைம் சொல்றது இல்லைன்னா, டைம் சொன்னால் அது கண்ட காலத்துக்கு மாற்றி மேட்ச் பண்ணிட்டு பிரச்சனை ஆயிரும். இல்லைன்னா கரெக்டாக நீங்கள் புரிதல் ஏற்படாது. அதனால தான் யார் யார் எந்தெந்த கேள்வி எந்தெந்த நேரத்தில் கேட்குறீங்க, சரிங்களா, எதுக்கு கேட்குறீங்கன்னு தெரிஞ்சுதான் நம்ம தகவலை சொல்ல முடியும். பொது வழியில் வைக்கலையும் இவ்வளவு விளக்கம் ஒரு சாதாரண பழைய சோறை சாப்பிட்றதுக்கு சொல்றது என்னன்னா, என்னுடைய நோக்கம் உங்களை பார்வையாளராக மாற்றுவதல்ல, பயனாளர்களாக பலன் பெற வைப்பது. எங்களுடைய 13 வருட ஆராய்ச்சியில குரு வைத்திய வாழ்வியல் ஒன்று எங்களுடைய வாழ்வியலுக்கு அமைச்சுக்கிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி குரு வித்தை பயிற்சியும் செய்துக்கிட்டு அந்த குரு வைத்திய உணவே மருந்து தயாரிக்கிறதுக்கு பவுனம்மாவுடைய பவுன் புட்ஸின் பாரம்பரிய முறையில தயாரிச்சுக்கிட்டு நாங்கள் வாழ்ந்து பலன் பெற்றதை நீங்களும் பலன் பெற வைக்கிறதுக்காகத்தான் இத்தனை முயற்சி. அதுக்கு தான் இவ்வளவு விளக்கம். ஓகேங்களா? யாராவது ஒரு 100 பேர் பார்த்து அதில் ஒரு 10 பேர் அதை பயன்படுத்தி பலன் பெற்றா அதுதான் எங்களுடைய நோக்கம் மொழியை. மற்றபடி இது வியூஸ் போய் லைக்ஸ் போய் கல்லா கட்டுறதே நோக்கம் இல்லை. இது என்னோட ஆத்ம திருப்திக்காக என் தாயாரை காப்பாற்றி என்னுடைய நட்பு சுற்ற வட்டாரங்களை காப்பாற்றி ஸோ இருக்கிற அந்த சந்தோஷம் உலக மக்களாக உங்களையும் காப்பாற்றி இன்னும் பெரிய அளவில் போகும். ஸோ ஊராம்புள்ளைய வீட்டு வளர்த்தா தாம்புள்ள தானே வளருங்கிற மாதிரி உங்களுக்கு ஆரோக்கியத்துக்கு நான் அதிகமாக சொல்ல சொல்ல எங்களுக்கும் என் குடும்பத்துக்கும் என் பரம்பரைக்கும் நாளைக்கு ஆரோக்கியம் பெருகி வரும். ஏன்னா எண்ணம் போல வாழ்க்கை பிரபஞ்சத்துக்கு இந்த இது நம்ம என்ன இங்கே கொடுக்குறோமோ அதுதான் திரும்பி நம்மளுக்கு வரும். உங்களுக்கு நான் ஆரோக்கியம் தர்றேன், அது எனக்கும் என் பரம்பரைக்கும் வருங்கால சந்ததியினருக்கும் வேற லெவலில் இன்னும் நிறைய வரும். ஸோ அதுலேயும் ஒரு சுயநலம் இருக்குது பொது நலத்துலேயும். ஓகே, ஸோ இவ்வளோதான் விஷயம். உங்களுக்காக இன்னைக்கு தெளிவாக பழைய சோத்தை பற்றி பர்ஃபெக்டான மேட்சிங்கோட சொல்லியிருக்கேன். இப்போ நான் சாப்பிட போகிறேன். நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? உங்கள் வீட்டில் இதே மாதிரி தயார் பண்ணி சாப்பிடுங்க. வழக்கம் போல் பவுனமாக எண்டு காலை போடுங்க.
எல்லோரும் இயற்கையோடு இணைவோம், இன்பமாய் வாழ்வோம். நான் உங்கள் பவுனம்மா. நன்றி, வணக்கம்.
அந்த சோத்தை அப்படியே க்ளோஸ் பார்த்துக்கலாம் மக்களே. இதோ அடடடடடடடடா. ஒரு கேமரா திரும்பி விட்டது. ஒரு செகண்டு தெளிவாக பாருங்க எப்படி இருக்கிறது அப்படின்னு. அந்த இது வந்து புளி தண்ணீர் ஒன்று இந்த பக்கம் இருக்கு இல்லைங்களா, இது புளி தண்ணீர் ஒன்று, இது மேலே இருக்கிறது பழைய சோறு ப்ளஸ் புளி தண்ணீர் 2 கேட்டகரி. இது சின்ன வெங்காயம் பச்சை மிளகாயோடையது. நல்லா பார்த்துக்குங்க. ஓகேங்களா? ஸோ கடைசியில் க்ளோஸுக்காக அப்புறம் அதுக்கு ஒரு ரீல்ஸ் போட வேண்டியதாயிரும். இப்போ அது தேவையில்லை.